இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி தான் திராவிட இயக்கங்கள் கட்சிகளை பார்த்து கேட்குறேன். இவங்க எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் தான் உங்களுக்கு வந்து கோவணம் கட்டி விட்டோம், நாங்கள் தான் உங்களுக்கு கல்வி கொடுத்தோம், நாங்கள் தான் உங்களுக்கு சோறு போட்டோம்னு சொன்னாங்க. ஆட்சி பொறுப்பிலோ அல்லது நீங்கள் வந்து இது போன்ற ஒரு பொது இயக்கத்தை நீங்கள் கட்டமைத்தால், கட்டினால் அந்த பொது இயக்கத்துடைய நோக்கம் இதுதான் அப்படிங்கும்போது அதை செய்கிறது தானே கடமை. நாங்கள் தான் செஞ்சோம், நாங்கள் தான் செஞ்சோன்னு ஏன் சொல்லிக்கிறீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அப்போ வேறு யார் இங்கே இருக்காங்க, வேறு யார் இங்கே வந்து தடுத்தாங்க? அது எல்லாம் இப்போ எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். இந்த கோயில் நுழைவு போராட்டம் மட்டுமே இல்லைங்க. நீங்கள் ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு வந்து சொன்னீங்கன்னா உங்களுடைய நம்ம வரலாறு தெரிஞ்சிடும். ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் முதன் முதலாக என்ன பண்ணுறாங்கன்னா, 60 பள்ளிக்கூடங்களில் ஹிந்தி கட்டாயமாக்கப்படும் என்று நான் முதலமைச்சரானவுடன் அறிவிப்பேன் அப்படின்னு ராஜகோபாலாச்சாரியார், அவர் இவர் யாரும் இல்லை, ஈவே ராமசாமி அவர்களுடைய வழக்கறிஞர், ஈவே ராமசாமி அவர்களுடைய நண்பர் அவர், சரிங்களா? அவர் வந்து சொல்கிறார். அப்போ சொன்ன உடனே என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சென்னை மாகாணம், மதராஸ் மாகாணம் மூலம் கொந்தளிப்பாக வந்திருக்கணுமா வேண்டாமா? எப்படி நீங்கள் ஹிந்தியை கட்டாய பாடமாக இருக்குன்னு சொல்லிட்டு மதராஸ் மாகாணத்தில் இருந்த தெலுங்கர்களோ கன்னடர்களோ மலையாளிகளோ அதை பற்றி அலட்டிக்கொள்ளவே இல்லை. தமிழர்கள் மட்டும்தான் கொந்தளித்தார்கள்.